Baahubali two படத்துக்கு அப்புறமா நம்மளுடைய தமன்னா வேற லெவலுக்கு போயிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதை தொடர்ந்து அவங்களுடைய நடிப்புல வெளியான தேவி படம் அவங்கள அடுத்த ஸ்டேட்டஸ்க்கே கொண்டு போயிடுச்சுங்க. அதாவது இந்த படத்துல அவங்க வந்துட்டு ஒரு பேய் கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க, பேயாவும் நடிச்சிருப்பாங்க, நல்ல குடும்ப பெண்ணாவும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல அவங்களுடைய நடிப்பு ரொம்ப பேசப்பட்டதுனால ஹிந்தியில அவங்க பயங்கர பிரபலமா வந்துட்டு இருக்காங்க. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகைகள் ஒருவரான தமன்னா கதையை தேர்வு செய்யறதுல ரொம்ப கவனமா வந்து வந்துட்டு இருக்காங்களாம். அதாவது தனக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கதைகள்ல மட்டும்தான் நடிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். அதனால தான் இப்போதைக்கு அவங்களுடைய நடிப்புகள்லாம் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்க, இப்படியே போகாம சமீபத்துல ஒரு விழாவில் கலந்து கொண்ட தமன்னா என்ன பேசியிருக்காங்கன்னா, எனக்கு விருதுகள் மீது ஆர்வமே கிடையாது, இது எல்லார்கிட்டயுமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. அதாவது பொருளாதார ரீதியில் கமர்ஷியல் படத்துல மட்டும்தான் நடிப்பேன், விருதுகள்லாம் வாங்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்லைங்க, அதிகமா எந்த படத்துக்கு வசூலாகுதோ அதுதான் அந்த படத்தோட உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருதுகள்லாம் சும்மா பேசுறதுக்காக எடுக்கப்படுது, அதுல நடிக்கிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதனால பல பேர் தமன்னாவை கண்டபடி விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா, எந்த ஆக்டர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த உடனே தெரிஞ்சுக்கணுமா, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை போஸ்ட் பண்ணிடுங்க. Thank you.